Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு உதிரி உதிரியான ரவா உப்புமா தாங்க. இது பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பிகினர்ஸாக இருக்கும்போது இந்த உப்புமா கிண்டும்போது என்ன பண்ணுவோம், உண்டை உண்டையாக போயிடும். அடுத்தது நம்ம தண்ணி எவ்வளோ வைக்கிறது அப்படின்ற இதெல்லாம் இருக்கும். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிகினர்ஸ்க்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோங்க. நீங்கள் நான் ஒரு கிளாஸ் அளவு எடுக்க போகிறேன்றதுக்காக நான் வந்து 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் தோணவே போடுங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுட்டு அடுத்து கடலப்பருப்பு போடுங்க. அடுத்தது நம்ம உப்புமாவுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நான் பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். 4 பச்சை மிளகா, ஒரு 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி கொஞ்சம் துருவி சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சி தாங்க உப்புமாவுக்கு ஹைலைட்டே. அதை சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை. இப்போ பாருங்கள், வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் வதங்கினதும் கொஞ்சம் உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா கிளறுங்க. கிளறும் போது எல்லாமே அந்த உப்புலாம் கரைஞ்சி அந்த உப்பு பதம் கரெக்டாக இருக்கும். இப்போ அதுக்குள்ளே கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் போட்டு அதில் நீங்கள் இது பண்ணுங்கள். தேவைன்னா உங்களுக்கு கொத்தமல்லி தழை கடைசியாக போட்டுக்கலாம். அதுக்குள்ளே நான் வந்து நல்லாஸில் டபுள் ரோஸ்டட் ரவை தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ரவையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவு நீங்கள் தண்ணியை வச்சு செய்யும்போது கரெக்டாகவே இருக்கும். ஆனால் நான் எடுத்து டபுள் ரோஸ்டட் இதால் ஒரு கிளாஸ் அளவு நான் அளந்து எடுத்திருக்கேன் நான். இப்போ அதுக்கு வந்து கரெக்டாக 1க்கு 2 தண்ணி வைக்கணும். அந்த அளவு தண்ணி வைங்க. ஃபஸ்ட்டு எந்த கிளாஸால் ஃபஸ்ட்டு ரவையை அளந்து ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு அதே கிளாஸாலேயே நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. 2 கிளாஸ் வைக்கணும். அடுத்தது நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றலாம். அதுக்காக ஒரு 1/4 கிளாஸ் அளவு. ஏன்னா வெங்காயம்லாம் வேகணும் இல்லையா தண்ணியில். நம்ம ஏற்கனவே வதவதிலே வெந்திருக்கும், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் இது பண்ணியிருக்கணும். போட்டு ஒரு பிளேட்டை போட்டு மூடிடுங்க. நல்லா கொதி வந்ததும் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட்டு பார்த்துட்டு இதை மாதிரி ஒரு கையால் கிண்டிட்டு ஒரு கையால் ரவையை அப்படியே கொட்டுங்க. இதை மாதிரி கொட்டி கிளறும் போது நமக்கு உண்டை பிடிக்காமல் கரெக்டாக இருக்கும். நம்ம மொத்தமாக கொட்டிட்டு கிளறும் போது தான் உண்டை பிடிச்சிரும். இதை மாதிரி ஒரு கையால் கொட்டிக்கிட்டு ஒரு கையால் கிளறுங்க, நமக்கு உண்டை பிடிக்காது. ஏன்னா கொஞ்சம் லைட்டாக வெந்து வர வரைக்கும் நம்ம கிளறினாலே போதும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக உண்டை நமக்கு உருண்டையாக வராது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இதை மாதிரி இருக்கா. இதை மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் அப்படியே ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு தம் பதம் போடுங்க. நல்லாவே நமக்கு சூப்பராக வந்திருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், அப்படியே நமக்கு பதம் அப்படியே கொஞ்சம் வெந்து இறுகின பதம் வருதா, இந்த மாதிரி செய்யுங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், ரவா உப்புமா தானே 1க்கு 2 வச்சா போதும்னு நினைப்போம். ஆனால் நீங்கள் 2.25 கிளாஸ் வைக்கும்போது நமக்கு நல்லாவே ரொம்ப டைட்டாகவும் இருக்காது, ரொம்ப இலகலாகவும் இருக்காது, பதமாக நமக்கு இருக்கும். ஆனால் நான் ரவையை வறுக்கலன்றதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. சில பேர் ரவையை வறுத்துட்டு வைக்கும்போது இன்னுமே கொஞ்சம் கூட வைக்கலாம், நமக்கு உதிரி உதிரியாக வரும். அதே சமயம் நமக்கு அது வேகிறதுக்கான டைமும் எடுத்துக்கும். இப்போ பாருங்கள், அப்படியே இது மாதிரி தம் போட்ட பொசிஷன் கொண்டு வந்து ஒரு பிளேட்டை போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வைங்க. அதுக்கப்புறம் எடுத்து ஒரு கிளறு கிளறுனீங்கன்னா நம்ம அடியில் இருக்கிறது மேலேயும் மேலே இருக்கிறது அடியிலையும் அப்படியே போய் நமக்கு கரெக்டாக இருக்கும். அதே சமயம் அடி பிடிக்காமல் இருக்குன்றதையும் கரெக்டாக நோட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை மாதிரி ஆனால் அடிக்கான கொடுத்து கிளறுங்க. ஏன்னா மேலே இருந்தது அடிக்கு போகணும், அடியில் இருக்கிறது மேலே வரணும். இதை மாதிரி செய்யும்போது நமக்கு பதம் ரொம்பவே கரெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
இதை மாதிரி கிளறிட்டும் ஒரு தம் பொசிஷன் கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு நம்ம இது பண்ணலாம். வேணால் இப்போ கொத்தமல்லி தழை போடுங்க, இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது அவங்களோட விருப்பத்தை பொறுத்தது. இப்போ பாருங்கள், திரும்பியும் ஒரு 2 நிமிஷம் இது மாதிரி தம் பொசிஷன் கொண்டு வந்து திரும்பி பிளேட்டை போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே வைங்க. நமக்கு இப்போ மேலே இருந்தது அடியில் போய் அடியில் மேலே வந்திருக்கா, அதுவுமே நமக்கு நல்லாவே வெந்து அதுக்குள்ளே நமக்கு உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ அழுத்தி பார்க்குறோம் பாருங்கள், நல்லா நமக்கு வெந்துருச்சா. இப்போ இந்த பொசிஷன் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே ஒரு திரும்பி ஒரு அடிக்கான ஒரு கிளறு கிளறி திரும்பி நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பு இப்போ ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படியே பிளேட்டை போட்டு மூடி வைங்க. நம்ம இதை மாதிரி மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பரான உதிரி உதிரியான நமக்கு ரவா உப்புமா ரெடி ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக குழவாகவும் இல்லை, அதே சமயம் நமக்கு உண்டையாகவும் இல்லை. சூப்பரான நமக்கு சுவையான ரவா உப்புமா ரெடி ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நான் உதிரி உதிரியாக கிச்சடி எப்படி, கல்யாண கிச்சடி எப்படி செய்கிறதுன்ற வீடியோவும் நான் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் போய் அதையும் பாருங்கள் friends. Okay, bye, thanks for வாட்சிங்.